We always think there is nobody else like Elijah.
Hallelujah. Mm. Mm. Mm.
We always think there is nobody like me.
Yes. Yes.
I am zealous. ஏன்னா அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ள செய்கிறது, அவன் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை காட்டிக் கொடுக்கும். நல்லா கவனிங்க. I believe this. I strongly believe this. If a man is really anointed, he will understand what is the job left for me.
Yes. Hallelujah. Jesus' name.
கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார். நானும் அபிஷேகத்தை வாஞ்சிக்கிறேன், நானும் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன். ஆனால் என்னுடைய அபிஷேகம்லாம் நான்கு சுவர்களுக்குள் அடங்கிவிட்டது என்று சொல்கிற ஒரு திரள் கூட்டமான வாலிபர்கள் இங்கே உண்டு.
Oh God. Amen. Yes.
Because I don't know why the anointing is upon me. என் மேல் அபிஷேகம் இருப்பதற்கான காரணத்தை எனக்கு அவங்க சொல்லாதனால, எனக்கு காட்டி கொடுக்காதனால, நானும் எல்லாரும் மாதிரி போகும்போது பாடுறேன், கொஞ்சம் அந்நிய பாஷை பேசுகிறேன், சில நேரங்களில் தீர்க்க தரிசனம் எதையாவது சொல்லிடுறேன். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பிரதர் Augustine Jebakumar, அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குது, அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எனக்கு காட்டி கொடுக்கல. எனக்கு விடப்பட்டிருக்கிற வேலையை நான் தான் முடிக்கிறதுக்கு நியமிக்கப்பட்ட ஆள் என்பதை காட்டி கொடுக்கல.
Thank you, Jesus.
யேசபேல் பக்கத்துல தான் சுத்திக்கிட்டே திரியிறான்.
Amen. Amen.
அவன் தான் உன் பக்கத்துல வரப்போறான்.
Amen.
நீ மட்டும் அபிஷேகத்துக்கு இடம் கொடுத்து நீ வெற்றி பெற்றவனாக இழுக்கப்பட்டு போகாதவனா மாத்தினா உன் கூட நிக்கிறதுக்கு 2-3 பிரதானியே இருக்கிறான்.
Amen. Hallelujah. Yes.
மேல டாப் பிளேஸ்ல இருக்கிறான்.
Amen.
Hallelujah.
Amen. Amen.
சமீபத்தில் ஒரு சகோதரனை சந்தித்தார். என்னைய கூட்டிட்டு போனா ஒரு இந்தியாவினுடைய மிகவும் முரட்டாட்டமான ஒரு மினிஸ்டருடைய கம்பெனிக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போகும்போது என் கையில் ஒரு பேக் வச்சுருந்தேன், சின்ன பேக்கு தான். அந்த பேகை நான் எடுக்கிறதுன்னுட்டு எடுத்துகிட்டு போகும்போது அவங்கெல்லாம் நினச்சாங்க நிறையா பணம் கொண்டு வந்திருக்கார் போல் மினிஸ்டருக்கு கொடுக்கறதுக்குன்னு நினச்சாங்க. அவருக்கு ஃபஸ்ட்டு சிஓ, அந்த கம்பெனிக்கு சிஓ இருக்கிறது ஒரு பிராமண சகோதரி. அவங்க இருந்தாங்க. அவங்க முத்தையிலேருந்து அவங்க முதல்ல போனோடனே கேட்டாங்க, பைய கொண்டு வந்திருக்கீங்களா, என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்ட்டு. நான் எடுத்து ஜிப் போட்டேன், என் பைபிள் எடுத்து இதை தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னோடனே, ஐயோ இதை தான் கொண்டு வந்திருக்கீங்களா, அதை நான் கொஞ்சம் பார்க்கலாமான்னு சொன்ன உடனே பைபிளை எடுத்து திறந்து வச்சு நான் கோடிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அதில் 2-3 வசனத்தை வாசித்தாங்க. அப்படியே மார்போடு சேர்த்துக்கிட்டு இது தானையா இந்த தேசத்துக்கு தேவைன்னுட்டு முரட்டாட்டமான ஒரு மினிஸ்டருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிற அவருடைய கம்பெனியில் வேலை செய்கிற ஆட்கள் உள்ளேயே இருக்கிறான். பக்கத்தில் இருக்கான் பாருங்க, உன் கண் அவங்கள பார்க்கல.
Amen. Hallelujah.
உள்ள நிறைய ஆட்கள் இருக்காங்க. சொல்லுங்க, உள்ள நிறைய ஆட்கள் இருக்காங்க.
Jesus. Thank you, Father.
நீ பகைஞரான்னு நினைக்கிற இடத்துல நிறைய பேர் இருக்காங்க.
Amen.
அதனால தான் எனக்கு பழைய ஒரு சம்பவம் ஞாபகம் வருது.
Rakashakatara.
நான் அதை சொல்லியிருக்கேன் இடங்கள்ல.
Oh.
ஒரு ஊருக்கு நானும் இன்னொரு சகோதரனும் நாங்கள் ஊழியத்துக்கு போகும்போது பை நிறைய நியூ டெஸ்டமெண்ட் எடுத்துகிட்டு போனோம். அங்கே நாங்கள் இருந்த வீடு நீங்கள் கேட்கவே முடியாது. இது ஆரம்ப காலத்தில் ஊழியத்தில் நான் சில மீட்டிங்கில் சொல்லியிருக்கலாம், இங்கேயும் சொல்கிறதுக்கு ஏவப்படுறேன். அங்கே போகும்போது அந்த வில்லேஜுக்குள்ளே போக முடியாதபடி ரெண்டு பெரிய மீசை வச்சவங்க பெரிய தடியை கூட்டி நடுவில் வச்சு, எங்கடா வர்றீங்க, எங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது இப்படிதான் சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், உங்கள் வீட்டுக்கு வரலப்பா, தெருவுக்கு தான் வந்திருக்கோம், அது நானும் இந்தியன் தானேன்னு சொல்லி அதை தாண்டி போனவுடனே ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துட்டு இவங்க சட்டையை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் அங்கே ஒரு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஊரில் ஏதோ தகராறு, பஞ்சாயத்தில் எல்லா பெரிய மனுஷன் இருந்தாங்க, 45 பேர் இருந்தாங்க. அவங்க மத்தியில் முதல்ல இங்கே பிரசங்கம் பண்ண, அதுக்கு பிறகு ஊருக்குள்ளே போகலான்னாங்க. இந்த மாதிரி ரெடிமேட் காங்கிரிகேஷனை அவன் தான் ஏன் கொண்டு வர முடியும்?
Amen.
ஆமாம், ஊரில் இருக்க பெரியவன்லாம் நம்ம மீட்டிங் வரவும் மாட்டான், தெரு மீட்டிங் வரணும்னா எல்லாரையும் கூட்டி வச்சு இங்கே பிரசங்கம் பண்ணோன்னே நான் ஒரு பாட்டு பாடினேன் ஹிந்தியில். அந்த பாட்டு பாடினோடனே அவங்க தலை அசைய ஆரம்பிச்சுது. எனக்கு தெரிஞ்சிட்டு முசுக்கட்டு செடியில் இப்போ ஆசை உண்டாயிட்டுன்னுட்டு நான் பாடினது என் கூட என் சகோதரன் கஞ்சடி இது அந்த டேமரின் எடுத்துகிட்டு அவரும் சேர்ந்து பாடினார். அப்போன்னு சொன்னார் அந்த பெரியவர் சொன்னார், எப்பா நீ சொல்லிட்டு போகிறது பெரிய இல்லையே, ஏதாவது படிக்க வச்சிருக்கியான்னு சொன்னால் நாங்கள் நியூ டெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கோம், ஆனால் காசுக்கு தான் தருவோம் அப்படின்னேன். ஃப்ரீயெல்லாம் தரமாட்டேன். அவர் உடனே ஒரு புஸ்தகம் வாங்கினார். எங்கள் ஊரில் ஒரு குரங்கு தொப்பியை போட்டுச்சுன்னா எல்லா குரங்கும் போட்டுரும், எல்லாம் போட்டுடுச்சு. எல்லாரும் எனக்கு எனக்குன்னு கேட்குறான். அவ்வளோ விற்று போச்சு. எங்கிட்ட 37 தான் இருந்தது நியூ டெஸ்டமெண்ட்டு, மீதி 8 பேருக்கு இல்லை. அதில் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். எந்த வீட்டில் குடியிருக்கோம்? ஐயோ அந்த பூத் பங்களாலையா இருக்கீங்க, என் வீடு நல்ல வீடு, பஜாரில் நடுவில் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்துருங்க, ஃப்ரீயாகவே இருங்கன்னு சொல்லிட்டு மார்க்கெட் ப்ரைஸில் கொண்டு வந்து எங்களை வைக்கிறதுக்கு தான் ஆண்டவர் இந்த தடையாக காணுகிறத தாண்டி செல்வதற்கு கிருபை செய்தார்.
Amen. Amen.
பீகாரில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை கயாங்கிற ஒரு ஊருக்கு நான் கூப்பிட்டு போவேன். கயாவில் தான் புத்தனுக்கு ஞானம் தந்துட்டு. அந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய மலை இருக்கிறது. 55 கிலோ அந்த இந்த பக்கத்தில் இருக்கவங்க அந்த பக்கத்துக்கு வரணும்னா 55 கிலோமீட்டர் சுற்றி வரணும். நல்லா கவனிங்க நான் சொல்கிறத. 55 கிலோமீட்டர் சுற்றி வந்தால் தான் எதையும் வாங்க முடியும், ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். நடந்த காரியத்தை நான் சொல்கிறேன். என் ஊழியக்காரர்களையும் நான் உற்சாகப்படுத்துவது வழக்கம், உங்களையும் உற்சாகப்படுத்துது. அப்போ ஒரு ஏழை மனிதன், சமுதாயத்தில் கீழ்த்தட்டில் இருக்கிற மனிதன், அவருடைய ஒய்ஃபு 7 மாத கர்ப்பிணியாக இருந்தவர் இவர் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவருக்கு தண்ணி கொண்டு வர வரும்போது அந்த பாறையை லேசாக அந்த குடத்துல தட்டிச்சு, குளம் கீழே விழுந்தது. ஐயோ விழுந்ததுன்னு எடுக்க போனால் அவளும் விழுந்து செத்து போயிட்டான்.
உடனே சாகல. 7 மாச குழந்தையோடு இருந்தவா அப்படி ஸ்ட்ராங்கா விழுந்ததுனால அவளுக்கு ஒரு டாக்டர் அந்த நேரத்தில் ஒரு நர்ஸ் கிடைச்சிருந்தாங்கன்னா அவளை காப்பாற்றிருக்க முடியும். ஆனால் கிடைக்காத. போகணுன்னா 55 கிலோமீட்டர் சுற்றி போகணும். ஆனால் மனைவி இறந்து போனா. மனுஷன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் பேர் தசரத். தசரத் மாஞ்சி. மாஞ்சிங்கிறதான் இருக்கிறதுலே லோயர் லெவலில் இருக்குது. அவன் யோசித்தான், அந்த மலை தானே தடையாக இருக்குது, இந்த மலை தானே நீ தடுக்குது, எங்கள் மனைவிக்கு மரணத்துக்கு காரணம் அந்த மலை தானே, இதில் நான் வாழ்வு உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளா 22 வருஷம் தான் கையில் வெறும் ஆயுதம் இல்லாத ஒருத்தரும் கூட வராட்டாலும் வெட்டி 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 வழி உண்டாக்கிட்டான். இன்னைக்கு 15 நிமிஷத்தில் யாருனாலும் இந்த பக்கம் வந்துடலாம். 55 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியதெல்லாம் போய் 15 நிமிஷத்தில் அந்த பக்கம் போயிடலாம். அவனுக்கு இப்போ செலவு வச்சிருக்காங்க செத்த பிறகு. நம்ம ஊரில் எப்படி தானே பண்ணுவோம். ஒரு மாஞ்சி, ஒரு தள்ளப்பட்ட ஒரு மனுஷன், பீகார்ல ஒரு அண்டர் டாக்னு தான் சொல்லணும். அவனையே தேவன் வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குவதற்கு ஆண்டவர் உதவுவார் என்றால் உன்னை உபயோகப்படுத்த முடியும்.
ஆமென்.
அதுக்கு தான் அபிஷேகத்தை தந்திருக்கிறாரு. அதுக்கு தான் அபிஷேகம். ஏன்னா வேலை இன்னும் பெருசா இருக்குது. எனக்கு அபிஷேகம் வந்துச்சுன்னா, பரிசுத்த ஆவியானவர் என்னை நினைத்தார் என்றால், என்னுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க வேண்டிய காரியங்களையும் எனக்கு நினைப்பூட்டுகிறார்.
எனக்கு அபிஷேகம் வந்தது. பரிசுத்த ஆவியானவர் என்னை நிறைச்சார். என்னுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க நினைப்பூட்டுகிறார், நினைப்பூட்டுகிறார்.
எனக்கு நினைப்பூட்டுகிறார். There is a big, பெரிய காரியம் காத்திருக்கிறது.
ஓ ஜீசஸ், பெரிய காரியம் காத்திருக்கிறது.
சொல்லுங்க, பெரிய காரியம் காத்திருக்கிறது. அந்த காரியத்தை முடிப்பதற்கு தான் என்னை தெரிந்து கொண்டு, என் மக்கள் மத்தியிலே தெரிந்து கொண்டு, கேலி பண்ணுகிற மக்கள் கூட்டத்தில் தெரிந்து கொண்டு, கேலி பேசி ரிலாக்ஸா வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில நிர்விசாரமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில தேவன் என்னை தெரிந்து கொண்டார்.
ரகாலபாதானா. ஓ காட், பிரைஸ். ரபாகரதரபசேகே. Hallelujah. Oh God, yes. Glory to God, glory to Jesus.
இன்றைக்கும் இந்த தேசத்தில் ஒரு பெரிய வேலையை ஆரம்பித்த ஜாம்பவான்கள் நிறைந்த இந்த ஊர்ல, இந்த பட்டணத்துல, இந்த தேசத்துல பெரிய வேலை இருக்கிறது.
Oh Jesus. Hallelujah.
My dear young people, I say this with all burden and tears in my eyes. ஒரு பெரிய பாரத்தோடு, ஒரு பெரிய கதறலோடு கூட உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஐயா, இந்த உலகத்தின் இழுப்பு எத்தனை பெரிதாக இருந்தாலும் சரி, இந்த உன் கைகளில் இருக்கிற மொபைல் போன் உனக்கு ஆட்டம் பாமாக தெரிந்தாலும் சரி, உன்னில இருக்கிறது உன்னை கேடு கெட்ட வாழ்க்கைக்கு உன்னை வழி நடத்துறதற்கு உன்னை தூண்டி போட்டு இழுக்கிறதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒன்று செய். ரோமர் 8:13 சொல்லப்பட்டதுபடி ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
நடத்து கிரியை. ஆமென். நீங்கள் பிழைப்பீர்கள்.
நம்புற மாத்திரம் கரத்தை தட்டி ஆண்டோடு சொல்லாமா?
எஸ். ஹalleluya. ஹalleluya.
ஆவியின் பலத்தினாலே அந்த மாம்சத்தில் எழும்புகிற பலத்தை அழித்து நொறுக்கி கொன்று போடுவதற்கு அந்த அபிஷேகத்தை நான் உபயோகப்படுத்த போகிறேன்.
ஆமென். ரகதரபாஸ்.
ஏன்னா என்னை அழைத்தவருடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடாதபடி தடுக்கிறதான ஒரு காரியம். யேசபேலையும் ஆகாபின் குடும்பத்தாரையும் முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்பது ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற வேலை. I am not talking about anything physical. I am talking about this in the spiritual realm. அல்லது ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நான் உங்களோடு கூட இதை நான் சொல்லுகிறேன், மறந்து விடாதீர்கள். இந்த இடத்திலே ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கிறவர்களாக சொந்த வாழ்க்கையில் மாத்திரமல்ல, தேசத்தை பாழடித்து, சபைகளை பாழடித்து, சபைகளை பாகாலின் வச காரியத்துக்காக திருப்புகிற செழிப்பின் காரியத்துக்கு திருப்பி தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யக்கூடாதபடி தடுத்து நிற்கிற சக்திகள் ஏராளம் உண்டு.
ஆமென். Jesus. Oh God. Amen.
அதற்கு மயங்கி விடாதே, மயங்கி விடாதே, மயங்கி விடாதே.
Yes. Amen. Amen.